அந்த உணவு பயிற்சி தொடங்குது.
சரிங்க.
உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போ உணவு பயிற்சி தொடங்கியிருக்கு. இந்த உணவு வாங்கிட்டு வந்திருக்கு திருவாளர் தருண் கிருத்திக் வந்து கிருத்திக் தானே வாங்கிட்டு வந்திருக்காரு.
ஆமாங்க.
இப்போ அவர் வந்து முதல் உணவை சாப்பிட்றாரு. வாழ்க்கையில் முதல் முறையாக அவர் சாப்பிட்டது இல்லைங்கிறாரு. ஆனால் இதுதான் முழுக்க முழுக்க நைட்ரிக் ஆக்சைடு அதிகப்படுத்துகிற உணவு. நைட்ரஜன் அதிகப்படுத்தி ஆக்சிஜன் அதிகப்படுத்தி உள்ளுக்கு எல்லா அடப்பும் நீக்கிற உணவு இதுதான். புரிஞ்சுக்கணும் நீங்கள். இது ஆரம்ப கட்ட உணவுகள். இந்த மாதிரி உணவுகள் இருக்குது. இப்போ இப்போ காட்டுறேன். அவருக்கு இப்போ வந்து எலுமிச்சம்பழ தேநீர் வந்து ப பண்ணிகிட்ருக்கேன். எலுமிச்சம்பழ தேநீர் அவர் வந்து தே டீ சாப்பிட்ற பழக்கம் இல்லைனாரு. இப்போ எலுமிச்சம்பழ தேநீர் வந்து அந்த ஆரோக்கியத்துக்காக கொடுக்கலாம். இந்த எலுமிச்சம்பழ தேநீர் கூட எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலையில் எழுந்திரிச்சோன்னே அந்த படிகிற முதல் விஷத்தை கீழே இறக்குறது.
ம்.
எல்லாமே விஷத்தை இறக்குறது, உணவு கிடையாது. எல்லா விஷத்தையும் இறக்கி விடுறது. உணவு மாதிரி விஷத்தை இறக்கிறதுக்கான பண்டங்கள், விஷத்தை அடிப்படை உணவுகள்.
<unintelligible>
இதுலேருந்து தான் மாறி ஆகணும். இதுலேருந்து தான் நீங்கள் மாறணும்.
ம்.
மற்றபடி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் இட்லிக்கும் போகலாம், அது வேற. நீங்கள் நினச்ச என்ன உணவையும் சாப்பிடலாம். சாப்பிட்டு ஏன் நீ சுத்தப்படுத்தலைன்னு கேட்பேன். ஏன் நீ வந்து, ஏன்னா மனிதன் வந்து சாப்பிட்றத பழக்கம் வந்து ஊறி போன பழக்கம் இல்லையா?
ம்.
அப்போ அந்த ஊரு பழக்கத்துக்காக சாப்பிட்டுக்கலாம் தவிர சுத்தத்துக்காக இதை சாப்பிட்டு சுத்தம் பண்ணிக்கணும். எதையும் தப்பு பண்ணி சரி செய்யணும். எதையும் தப்பு பண்ணால் தப்பு பண்ணும் செஞ்சால் சரி செய்ய தெரியணும்.
சரி, சரி.
சரி செஞ்சிட்டிங்கன்னா தப்பு பண்ணால் எப்படின்னு செஞ்சுக்கலாம். அப்போ ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா தப்பும் சரின்னு ரெண்டும் தெரிஞ்சுக்கும்.
சொல்லுங்க.
அந்த தப்பும் சரியும் தெரிஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் ஒழுக்கமான ஒரு நியூட்ரலுக்கு நீங்கள் போயிடலாம். ஏன்னா எல்லாரையும் இயற்கை நமக்கு கொடுத்துருச்சு.
ம்.
அதை தெரிஞ்சு நாங்கள் இருக்கிறங்காட்டி தான் நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. ஒன்றும் உங்கள் பத்தியம் பட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது. யார் சொன்னாங்க? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உணவை வந்து எப்படி தவிர்ப்பது, உணவை எப்படி சேர்ப்பது, எந்த நேரத்தில் சாதாரண உணவு சாப்பிடுவது, எந்த நேரத்தில் இந்த உணவு சாப்பிடுவது, எந்த நேரத்தில் நீர் அருந்துறது, எந்த நேரத்தில் காற்றுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம உடம்புல இருக்குது. இதை நீ பயன்படுத்த தெரியாமல் நோய் வந்துருச்சு நோய் வந்துருச்சுன்னா யார் நோய் நீக்கி? உலகத்தில் யாரும் நிறுத்து நோயை நான் குணப்படுத்திட்டேன்னு எவனும் சொல்லவே எந்த டாக்டரும் சொல்ல முடியாது. சரியா?